குளித்தலை அருகே புனவாசிப்பட்டியில் பைக்கில் சென்ற இளைஞர்களை வழிமறித்து தாக்கிய கும்பல். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதால் பரபரப்பு. karur மாவட்டம் குளித்தலை அருகே புனவாசிப்பட்டியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவு புனவாசிப்பட்டியை சேர்ந்த பிரகாஷ் என்ற இளைஞர் நண்பருடன் தனது பைக்கில் சென்றுள்ளார். அப்போது நரசிங்கபுரம் பகுதியில் உள்ள இளைஞர்கள் சிலர் அவர்கள் வாகனத்தை வழிமறித்து அவரை கையாலும் தடி மற்றும் கட்டையாலும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த அவர் karur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இளைஞர்கள் பைக்கில் அதிவேகமாக சென்றதாக தாக்கியவர்கள் கூறிய நிலையில் தாங்கள் வந்த வாகனத்தை வேண்டுமென்றே வழிமறித்து என்னையும் நண்பரையும் உள்நோக்கத்துடன் தாக்கியதாக காயமுற்ற இளைஞர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் இருவரையும் தாக்கிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. இது குறித்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். குறிப்பாக லாலாப்பேட்டை, குளித்தலை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகளவு கஞ்சா பழக்கம் இருப்பதால் கஞ்சாவில் இருக்கும் இளைஞர்கள் இதுபோல் தாக்கிக் கொள்வது தொடர்கதையாக இருந்து வருகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
யார் அடி வாங்கினா?
ஒருத்தன் சட்டையை கழட்டிட்டு இருக்கான்ல.
அவன் தானா கட்டி போட்டாங்க. டேய் டேய் டேய், பாவம்டா டேய். யாரா அவனுங்க? ஏய், ஃபோன் எடுறா.
மூணு தடவை வந்து கேட்டேன். அவங்க எடுத்து அனுப்ப சொல்லு அவங்கள.
அவங்க எப்படி அனுப்ப மாட்டாங்களா? அதானே பிரச்சனையே.
ஆ.